ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதுளம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பழம் பல நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த பழத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது இந்த மாதுளம்பழங்க. அதே மாதிரி வயது முதிர்வு காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகளுமே போக்கும். வயதானவர்களுக்கு ஊட்டச்சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் தெம்பையும் தரக்கூடியதான் இந்த மாதுளம்பழங்க. டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டாலே போதும், எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடோ உடல்நல குறைபாடோ வரவே வராதுங்க. மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் நம்மளுடைய உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான மருத்துவ மாற்றங்கள் என்ன, நம்ம உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க மாதுளம்பழம் எந்த வகையில் உதவியாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போங்க. மாதுளம்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதுளம்பழத்தில் calories, vitamin C, vitamin B, vitamin K, carbohydrate மற்றும் புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டாலே போதும். மாதுளம்பழத்தை ஜூஸ் மாதிரி சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரி விதையோடு நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. மாதுளம்பழத்தில் என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னா, நம்ம உடலில் நைட்ரிக் ஆசிட் அப்படிங்கிற தனிமம் வந்து குறையும் போது மன அழுத்தம் வந்து உண்டாகுங்க. மன அழுத்தம் இருக்கிற நேரத்தில் மாதுளம்பழம் சாப்பிட்டு பாருங்க, மன அழுத்தம் குறைஞ்சிரும். மாதுளம்பழம் சூரிய ஒளி வெப்பத்தால் நம்மளுடைய தோள்களில் உண்டாகக்கூடிய கருமையை உடனடியாக சரி பண்ணுங்க. தோல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்திற்கு இருக்குது. மாதுளம்பழத்தில் எல்லசீட் அப்படின்ற ஆசிட் வந்து இருக்குதுங்க. இது நம்ம சருமத்தில் உள்ள கருமையே வந்து போக்கிடும். தொடர்ந்து 15 நாள் மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி தோல் புற்றுநோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் தோல் புற்றுநோய் இருக்கிறவங்களும் இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. நம்ம உடலில் தோள்களினால் உண்டாகக்கூடிய காயங்களையும் தழும்புகளையும் குணமாக்குற தன்மையும் இந்த மாதுளம்பழ விதைக்கு இருக்குது. மாதுளம்பழத்தை சாப்பிடும்போது அந்த விதையையும் அந்த விதையிலிருந்து வரக்கூடிய எண்ணெய் தன்மை பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடலில் உண்டாகக்கூடிய காயங்களையும் தழும்புகளையும் மறைய வச்சு அந்த தோலை வந்து பளபளக்க வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. மாதுளம்பழச்சாறு நம்ம தலைமுடி வேர்களை உறுதிப்படுத்தும். ஏன்னா மாதுளம்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்து நிறைஞ்சு கிடக்குதுங்க. இது நம்ம தலைமுடியில் அந்த தலையில் ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதனால் முடி வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் நம்மளுடைய அந்த முகம் வந்து பளபளப்பாகவும் அந்த கருமையை வந்து நம்ம முடியை வந்து அடர்த்தியாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா மூளை வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். மூளை நரம்புகள் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். ஞாபக சக்தி வந்து அதிகரிக்குங்க. வயதான பிறகு வரக்கூடிய அல்சைமர் அப்படின்ற நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த மாதுளம்பழம் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. மூளையில் வந்து கட்டிகள் வரவிடாமல் தடுக்கும். மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். அரிய ஆற்றல் கொண்டது அப்படின்னா அந்த மாதுளம்பழத்தை சொல்லலாங்க. டெய்லியும் ஒரு மாதுளம்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தையோடைய மூளை வந்து நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க, அப்புறம் குழந்தைகளாக இருக்கிறவங்களுக்கும், குழந்தைங்க ஸ்டாண்டர்ட் படிப்பாங்கள்ல பிள்ளைங்களுக்குமே வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களோட மூளை வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஞாபக சக்தி பெருகும். நமக்கு வயசு ஆகும்போது நமக்கு முதுகில் முகத்தில் வந்து சுருக்க வர ஆரம்பிக்கும். அந்த சுருக்கத்தை போக்கக்கூடிய தன்மையும் அந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குதுங்க. மாதுளம்பழம் டெய்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்போதும் இளமையாக இருக்கலாங்க. பிறக்க போகிற குழந்தையோட மூளையில் எந்த ஒரு பாதிப்பும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்தில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட மூளை வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். ரத்த சோகை பிரச்சனையும் தடுக்கலாம். நம்ம வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்பை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குங்க. டெய்லியும் காலையில் ஒரு மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் செரிமான உறுப்பு சீராக செயல்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உடல் எடையை குறைக்கவும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் இந்த மாதுளம்பழம் நல்லாவே ஹெல்ப் பண்ணுதுங்க. திருமணமான பெண்களுக்கு கருவுறுதல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வரலாங்க. இது ஹார்மோன் குறைபாடுகளை நீக்கி கருப்பையை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட உதவுது. அதனால் ரொம்ப சீக்கிரத்தில் வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூட்டு வலி, எலும்பு தேய்மானத்தை போக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்தில் இருக்குது. பெண்கள் மாதுளம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியை பெருக்கும். ஆண்களுக்கு வந்து ஆண்கள் சாப்பிட்றதுனால ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகும். விந்தணுக்களோட எண்ணிக்கையும் தரமும் வந்து உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். விந்து கெட்டி போடும். நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு இது தேவையான சத்துக்களை வந்து கொடுக்கக்கூடியது ஆண்களுக்கு அந்த மாதுளம்பழங்க. எலும்புகளை வலுப்பெற செய்யும். முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வராது. தொடர்ந்து 2 வாரத்துக்கு மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மன அழுத்தமும் உங்களுக்கு குறையுங்க. அந்த மாதுளம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையவே இருக்குது. டெய்லியும் ஒரு கை அளவு மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வந்தாலே போதும். அது உங்கள் உடம்புல ரத்த நாளங்களை தளர்வடைய வச்சு அதிக அளவு ஆக்சிஜனை கொண்ட ரத்தத்தை இதயத்துக்கு கொண்டு போக செய்யும் ஆற்றலை கொண்டது தான் இந்த மாதுளம்பழங்க. அதனால் இதயம் பலம் பெறும். இதயம் சம்பந்தமான நோய்கள் வரவிடாமலும் தடுக்கக்கூடிய தன்மை வந்து அந்த மாதுளம்பழத்திற்கு இருக்குது.
மாதுளம்பழம் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இதில் மகத்துவமான நன்மைகள் நிறைய இருக்குதுங்க. மாதுளம்பழத்தை டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண்களுக்கும் நல்லது, பெண்களுக்கும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.